சினிமாவில் இப்போதெல்லாம் வருடத்திற்கு ஒரு படம் பண்ணுவது என்பது அரிதாகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 5 ஹீரோக்கள் இந்த 2023 ஆண்டு அதிக எண்ணிக்கையிலான படங்களை பண்ணியிருக்காங்க. அதிலும் பெரும்பாலும் வெற்றி படங்களை தான் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஹீரோ என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா vijay antony. Vijay ஆண்டனிக்கு இந்த வருடம் சோதனை காலமாகத்தான் இருந்தது. pichaikaran2 படத்திற்கான ஷூட்டிங்கின் போது அவருக்கு பெரிய விபத்து ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருடைய மகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையெல்லாம் தாண்டி vijay antony இந்த வருடம் pichaikaran2, ரத்தம், கொலை, தமிழரசன் என்ற 4 படங்களை ரிலீஸ் செஞ்சிருக்காங்க. அடுத்தது jayamravi. நடிகர் ஜெயம் ரவிக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டமான வருடம்தான். ponniyinselvan இயக்கத்தில் முக்கியமான கேரக்டரான அருண்மொழிவர்மன் கேரக்டர் அவருக்கு கிடைத்தது. ponniyinselvan, அகிலன் மற்றும் இறைவன் என இந்த 3 படங்களிலும் நடித்து இந்த வருடம் ரிலீஸ் ஆனது. இதில் அகிலன் மற்றும் இறைவன் பெரிய அளவில் வெற்றி அடையவில்லை. அடுத்தது sandhanam. கடந்த வருடம் முழுக்க தோல்வி படங்களை கொடுத்து வந்த sandhanam இந்த வருடம் மீண்டும் ஃபார்முக்கு வந்துவிட்டார். டிடி ரிட்டர்ன்ஸ் படம் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து வெளியான kick மற்றும் 80s build up படங்கள் பெரிய அளவில் பேசப்படவில்லை. மொத்தமாக அவர் இந்த வருடம் 3 படங்கள் நடித்திருந்தார். அடுத்தது karthi. ponniyinselvan நாவலை காலம் காலமாக படித்த வாசகர்களுக்கு வந்தியத்தேவன் மீது அதீத பற்று இருந்து வருகிறது. அந்த வந்தியத்தேவன் கேரக்டர் karthi ponniyinselvan படத்தில் கண்முன் கொண்டு வந்தார். அதற்கு பின் அவருக்கு ரிலீஸ் ஆன japan மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருந்தது. அடுத்தது vijay. இந்த வருட பொங்கல் ரிலீஸ் ஆக vijay நடித்த varisu மற்றும் அஜித் நடித்த துணிவு படங்கள் ரிலீஸ் ஆக ரணகலப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து vijay லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இரண்டாவது முறையாக இணைந்த leo படம் ஆயுத பூஜை விடுமுறையை ஒட்டி ரிலீஸ் ஆனது. varisu மற்றும் leo என vijayக்கு இந்த வருடம் ரிலீஸ் ஆன 2 படங்களுமே டீசன்ட் ஹிட் அடித்ததுன்னு தான் நம்ம சொல்லணும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.